Welcome to Pooja Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிறது சூப்பரான ராகி மாவில் ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பண்ண போகிறோம். இது பண்ணுறதுக்கு ஒரு கப் வந்து ராகி மாவும் ஒரு கப் பச்சரிசி மாவும் நல்லா வறுத்தெடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு 100 கிராம் வெல்லத்தை இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. பாகு பதம் எதுவும் தேவையில்லை. நம்ம வறுத்து வச்சுருந்த பச்சரிசி மாவும் ராகி மாவும் நம்ம இப்போ இதில் சேர்த்தாச்சு. கொஞ்சமாக தேங்காய் பூவும் சேர்த்துக்கோங்க. இது வந்து கொஞ்சமாக பொட்டுக்கடலை மாவில் பொட்டுக்கடலை சேர்த்துருக்கோம். இது வந்து நமக்கு வாயில் அங்கங்கே கடிபடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான். இப்போ நம்ம மாவை நல்லா கலந்து விட்டாச்சு. கலந்து விட்டதுக்கப்புறமா கரைச்சி வச்சுருக்க இந்த பாகை ஊற்றி நம்ம மாவை வந்து நல்லா கிண்டி எடுத்துக்க போகிறோம். இப்போ நமக்கு மாவு வந்து கொஞ்சம் கிளுகிளுப்பு தன்மையாக தான் இருக்கும். சூடாக இருக்கிறதுனால நம்ம இப்போ உடனே கை வச்சு மாவை வந்து பிடிக்க முடியாது. அதனால் கொஞ்சம் ஆறட்டும். இப்போ பார்க்குறதுக்கு மாவு வந்து கொஞ்சம் கிளுகிளுப்பு தன்மையாக இருந்தாலும் ஒரு 5 நிமிஷம் ஆற விட்டதுக்கப்புறமா மாவு வந்து நமக்கு சரியான பதத்தில் கிடச்சிரும். இப்போ ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக நெய் விட்டு இந்த மாதிரி தடவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நமக்கு என்ன பாருங்கள், இது மாதிரி மாவை நல்லா உருண்டை பிடிச்சிக்கோங்க. உருண்டை பிடிச்சிட்டு இந்த மாதிரி அழுத்தி வச்சுக்கோங்க பாத்திரத்தில். இப்போ மீதி இருக்க மாவையெல்லாம் நம்ம உருட்டி இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இட்லி பாத்திரத்தில் இப்போ வந்து தண்ணி நல்லா சூடாக இருக்குது. இதை வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். இது வந்து வேகிறதுக்கு வந்து ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் டைம் எடுத்துக்கும். இப்போ நமக்கு வெந்தாச்சாணி பார்க்கலாம். சூப்பராக ராகியில் உள்ள ஸ்வீட் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை இப்போ நம்ம எடுத்து பிளேட்டிங் பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்ட்டான எம்மியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான். ஈவினிங் பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வந்ததுமே இந்த மாதிரி நம்ம செய்து வச்சுருந்தோம் அப்படின்னா பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.